Hi friends, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் பௌத்த சமயத்தவரால் கொண்டாடப்படுற ரெண்டு விசேஷமான ஒரு போயா தினத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து மே மாதத்தில் வர்ற போயா தினம், அதை வந்து Vesak ன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஜூன் மாதத்தில் வர போயா தினத்தை வந்து Posan ன்னு சொல்லுவாங்க.
இந்த ரெண்டு விழாவிலையுமே வந்து வெளிச்சக்கூடுகள் மூலமாக டெக்கரேஷனை செய்து அதே நேரம் வந்து தன்சாலுன்னு சொல்லுவாங்க, இலவசமாக சாப்பாடு ஒன்றையும் கொடுத்து தான் இதை கொண்டாடுவாங்க. இந்த வீடியோவில் Posan விழாவில் வந்து அவங்க என்ன மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, மற்றது என்னென்ன சாப்பாடுகள் தந்தாங்கன்றதை தான் நான் காட்ட போகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
எல்லா அமைப்புகளும் அழியக்கூடியவை. எல்லையற்ற தகுதியை சேகரித்து நிர்வாணத்தை உணருங்கள். அவர் மகா பரிநிர்வாண சூத்திரத்தில் ஒரு
அவருடைய போதனையின் வடிவம், தர்ம வடிவம், வாழ்க்கை வரலாறு பல சித்திர வடிவில் இங்கு.
முதல் வாரம் போதி மரத்தடியில். ஞானம் பெற்ற முதல் வாரத்தில் புத்தர் போதி மரத்தடியில் அமர்ந்து சுதந்திரம் மற்றும் அமைதியின் மகிழ்ச்சியை அனுபவித்தார். வாரம் முழுவதும்.
හිසින් නැමදුනා.
එදා අපට නිසි දහමක් නොවුණා. සමන්ත සක්වල බුදු බල පතුරා ගව් වසරක් නිද නිව්වේ අලුත් විමසුම් මගක් සෙව්වේ. ජාතියම ණය ගැති.
பிறகு அனுராதபுர இராச்சியம் சிங்கள இராச்சியங்கள் வீழ்ச்சியடைந்து தென்மேற்கே குடிபெயர்ந்தபோது ராஜரட்டை மக்கள் வசிக்காமல் விட்டுவிட்டு தொலைதூர கிராமங்கள் மற்றும் கோட்டைகளில் வாழ்ந்த மக்கள் மகா போதியை நெருப்புடன் வைத்திருந்தனர். இன்றும் கூட சிங்கள பௌத்தர்கள் உயிருள்ள புத்தரை காண்பது.
இருக்கிறாய் என்று அந்த குரங்கு அரக்கனை துரத்தி அடித்தது. இந்த கதையின் முடிவில் புத்த பகவான் அனைவருக்கும் சொல்ல வந்த அறிவுரை என்னவெனில், பிறருக்கு துன்பம் செய்வது தவறு. முயற்சி ஒன்றை மேற்கொண்டு வந்தது. ஒரு நாள் மிக ஆச்சரியம், அந்த காடுகளில் இருந்த ஒரு அழகிய
இதை வந்து தோரணம்னு சொல்லி சொல்லுவாங்க.
Vesak උත්සවයේද ආරක්ෂක අංශයන්ගේ මූලික වීම මුල් කරගෙනම ලස්සන කටයුත්තක් සෑම දෙනාගේම සිත්සතන් ප්‍රබෝධ වෙන කටයුත්තක් සිදු කරනවා.
இந்த தோரணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தர் வாழ்க்கை வரலாற்றை வந்து முழுமையாக இதில் காட்டியிருக்கிறாங்க. இந்த தோரணத்தில் வந்து 8000 மின்குமிழ்கள், அதாவது பல்பை வச்சு இந்த டெக்கரேஷனை செய்திருக்கிறாங்க.
ඒ වෙනුවෙන් ගරුතර මහා සංඝරත්නයේ ආශිර්වාදය අපේ සේනාංකාධිපතිතුමන්ටත් බලසේනාධිපතිතුමන්ලා ප්‍රධාන සියලු ආරක්ෂක නිලධාරීන්ට හදවතින්ම ප්‍රාර්ථනා කරනවා. නිසා මේ මොහොතේදී මම වැඩි වෙලාවක් අනුශාසනා කරන්නට බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ. අපි සියලු දෙනාටම මේ පිළිබඳව හරියම සැනසිලි සහගත හිතක් පහළ වෙන මොහොතක්. මේ සැනසිලි සහගත හිත අපේ නිරෝගී සුවපත් භාවය පිණිසම හේතු වාසනා වේවා. හැම දෙනාටම රත්නත්‍රයේ ආශිර්වාදය ලැබේවා. ඔබේ සද්ධර්ම අවබෝධය තුළින්
இதுக்குள்ளே தான் வந்து இந்த சாப்பாடு கொடுக்க போகிறாங்க தன்சல்லுன்னு சொல்லி. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்திருக்கிறாங்க. நானும் இப்போ உள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பாடு தராங்கன்னு சொல்லி பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெலோ ரைஸோட பருப்பு கறி, சீனி சம்பல், மாங்காய் சட்னி, அதே நேரம் சோயா மீட் தந்துருக்குறாங்க. சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிற ஒரு பந்தல் மாதிரி பெரிய செட்டப் ஒன்று செய்திருக்கிறாங்க. ரொம்பவே நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு. ஒவ்வொரு பிளேட்டுக்கு மேலேயும் தாமரை இலையில தான் இந்த சாப்பாட்டை சர்வ் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிய எல்லாருக்கும் வாழைப்பழமும் கொடுத்துருந்தாங்க. நானும் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்த பிறகும் பார்த்தா இவ்வளவு சனம் வந்து இந்த தன்சால் சாப்பிட்றதுக்கு லைன்லேயே நின்றாங்க. கிட்டத்தட்ட டைம் வந்து 9:30 போயிட்டு இனி வீட்டுக்கு வழிக்கிட்டுட்டேன். நீங்களும் இப்படி ஃபேமிலியோடு போய் இந்த வெளிச்ச வீடுகளெல்லாம் பார்த்து போட்டு இப்படி ஃப்ரீயாக சாப்பிட்ருக்கிறீங்களான்னு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.